இந்தியா Afghanistan இடையே உறவுகள் வலுவடைந்து வருகிறது. ஆப்கனில் விரைவில் தூதரகம் திறக்கிறது இந்தியா. ஆப்கனுக்கு செல்கிறது இந்திய விமானப்படையின் தொழில்நுட்ப குழு. விரைவில் உருவாகிறது ஆப்கன் விமானப்படை. பாகிஸ்தானின் பல பகுதிகள் தேரிக்கி Taliban களின் கைக்கு சென்றது. உள்நாட்டு சீர்குலைவால் திகைத்து நிற்கும் Pakistan. இந்தியா சூப்பர் பவர் நாடு என்று Pakistan இஸ்லாம் மத தலைவர் பேச்சு. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தின் பகுதிகளையும் தேரிக்கி Taliban கள் கைப்பற்றினர். தெற்கு வசிரிஸ்தானில் Pakistan ராணுவ வீரர்கள் இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டனர். பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா Afghanistan இடையே இருதரப்பு உறவுகளை ஆழப்படுத்தும் தீர்மானத்தை வலியுறுத்தும் வகையில் காபூலில் உள்ள இந்திய தொழில்நுட்ப குழுவானது முழுமையான தூதரகமாக உயர்த்தப்படுகிறது என்று வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் ஆப்கன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாக்கி இந்தியா வந்திருந்த போது வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பழைய திட்டங்களுக்கான பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்புக்கு அப்பால் புதிய ஆறு திட்டங்களுக்கு இந்தியா உறுதியளிக்க தயாராக இருப்பதாகவும் நற்கருணை அடையாளமாக இருபது ஆம்புலன்ஸ்களை அன்பளிப்பாக வழங்கும் என்று அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆகஸ்டில் அமெரிக்க தலைமையிலான நேட்டோ படைகள் Afghanistan இலிருந்து விலகியதைத் தொடர்ந்து இந்திய தூதரகம் மூடப்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் முதல் காபூலில் இந்தியாவின் தொழில்நுட்ப குழு செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் Afghanistan இல் இருக்கும் பழைய விமானங்களை பழுது பார்ப்பதற்கு என்று இந்திய விமானப்படையில் இருந்து தொழில்நுட்ப குழு ஒன்று காபூல் செல்ல இருக்கிறது. இவர்கள் அமெரிக்கா விட்டு சென்ற செயல்படாமல் இருக்கும் விமானங்களை பழுது பார்ப்பார்கள் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் ஆப்கனுக்கு விமானப்படை இல்லாததால் விரைவில் விமானப்படை அமைய வாய்ப்புகள் அதிகமாகிறது. இந்தியா Afghanistan இடையே இவ்வாறு உறவுகள் வளர்ந்து வரும் நிலையில் Pakistan இன்னும் உள்நாட்டு வன்முறையில் பயங்கரவாதத்தில் சிக்குண்டு போராடி வருகிறது. அசிம் முனீர் இந்தியாவை அணு ஆயுதத்தால் தாக்குவோம் என்கிறார். சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஓவின் போது இந்திய எல்லையை குறிவைத்து இவர்கள் வீசிய எந்த ஆயுதங்களும் இந்திய எல்லைக்குள் கூட விழவில்லை, வரும்போதே பொசுக்கப்பட்டன. அப்போது இந்தியா லேசான தட்டுதான் தட்டியிருந்தது. அதையே பாகிஸ்தானால் தாங்க முடியவில்லை. முதலில் உள்நாட்டு வன்முறைகளை, போராட்டங்களை, பயங்கரவாதத்தை அசிம் முனீர் திசை திருப்பாமல் உள்நாட்டு பொருளாதாரம், மக்களுக்கான உணவு, கல்வி ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். பக்கா பயங்கரவாத நாடாக தற்போது Pakistan உருவெடுத்துள்ளது. அதன் இராணுவ தலைவராக அசிம் முனீர் என்ற முட்டாள் இருக்கிறார். இதே Pakistan நாட்டைச் சேர்ந்த ஜமியத் உலமா ஏ இஸ்லாம் Pakistan தலைவர் மௌலானா பஸ்லுர் ரஹ்மான் இந்தியா மற்றும் Pakistan எவ்வாறு ஒன்றாக சுதந்திரம் பெற்றன, என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் Pakistan பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டி பேசினார். அப்போது பாகிஸ்தானை வறுத்தெடுத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா Pakistan இரண்டு நாடுகளுக்கு ஒரே நாளில்தான் தேசிய கொடி ஏற்றப்பட்டன. ஒரு நாடு சூப்பர் பவராக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று அவர்களிடம் நாம் பிச்சை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இது யாருடைய தவறு? அரசியல்வாதிகளின் தவறு என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதையேதான் தற்போதும் Pakistan இந்தியாவுடன் காஷ்மீர் உட்பட அனைத்து முரண்பாடுகளுக்கும் அமைதியான மற்றும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண தயாராக உள்ளது என்று Pakistan ஜெனரல் ஷாகிர் ஷம்சாத் மிர்ஜா தெரிவித்திருக்கிறார். உலகின் தெற்கு பிராந்தியத்தில் இந்தியா ஒரு முக்கிய நாடாக இருக்கிறது. ஆனால் அது ஆதிக்கவாதத்தையும் விரிவாக்கத்தையும் விரும்புகிறது என்று பேசியிருக்கிறார். இந்தியா எப்போதும் அண்டை நாடுகளுடன் நட்புறவை பேணி வருகிறது. ஆனால் இஸ்லாம் மதம் மற்றும் அதன் கொள்கை குறித்து பேசி வரும் அசிம் முனீர் மற்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருவரும் பாகிஸ்தானில் இருக்கும் ஆப்கன் இஸ்லாமியர்களை கருணையே இல்லாமல் நாட்டை விட்டு விரட்டி வருகின்றனர். ஒரு பக்கம் கொன்று குவித்து வருகின்றனர். இதேபோல காசாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அமெரிக்காவுடன் இணைந்து தீர்மானம் கொண்டு வந்தனர். அதற்கு தான் தேரிக்கி லபாயிக் பயங்கரவாதிகள் இஸ்லாமாபாத் நோக்கி பேரணி நடத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். Pakistan நாட்டுக்குள் சாதாரணமாக தேரிக்கி Taliban கள் மற்றும் தேரிக்கி லபாயிக் பயங்கரவாதிகள் சுற்றி வருகின்றனர். இது தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை பார்ப்பவர்கள்தான் Pakistan நாட்டை பயங்கரவாத நாடு என்று கூறுவார்கள். Taliban கள் அவர்களது எல்லை விஷயத்தில் கராராக இருக்கிறார்கள். அது ஒன்றும் சர்வதேச எல்லைக்கோடு இல்லை, எங்களது இறையாண்மை என்று கூறுகின்றனர். Taliban களுடன் பேசிக்கொண்டே எல்லையில் முள்வேலி அமைத்தது Pakistan. அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளது Taliban கள். தொடர்ந்து தேரிக்கி Taliban கள் பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டிருந்த செய்தியில் தெற்கு வசிரிஸ்தானில் நடத்தப்பட்ட தாக்குதலில் தங்கள் போராளிகள் இருபத்தைந்து Pakistan ராணுவ வீரர்களை கொன்றதாகவும் எட்டு பேர் காயமடைந்து இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி தாக்குதல் நடைபெற்ற போது Pakistan ராணுவத்தின் ட்ரோன் ஒன்றும் அழிக்கப்பட்டது என்றும் தாக்குதலுக்கு பிறகு அந்த ராணுவ முகாம் தேரிக்கி Taliban போராளிகளின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆப்கன் Taliban கள் தங்களது உரையில் தற்போது எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. நாங்கள் ரஷ்யாவிடமிருந்து பெற்ற டாங்கிகள் மற்றும் அமெரிக்கர்கள் விட்டு சென்ற ஆயுதங்களை சரி செய்து வருகிறோம் என்று மறைமுகமாக அடுத்த போருக்கு தயாராகி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளனர். Afghanistan உக்கும் இந்தியாவுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. பாகிஸ்தானுடனும் எங்களுக்கு எந்தவித தொடர்பும் இல்லை. உள்நாட்டில் நடக்கும் பயங்கரவாதம் Pakistan சம்பந்தப்பட்டது என்று ஆப்கன் பாதுகாப்பு அமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். தடை செய்யப்பட்ட டிடிபி தெற்கு பஞ்சாப் மற்றும் டேரா இஸ்மாயில் கான் பகுதிகளில் Pakistan பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக நடத்திய தாக்குதல் குறித்த வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹைபர் பக்துன்வா மாகாணத்திற்கு பிறகு டிடிபி தற்போது பஞ்சாபிலும் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்தி வருகிறது. ஆப்கன் Taliban களுடன் மோதலுக்கு பிறகு டேரா இஸ்மாயில் கான், வடக்கு வசிரிஸ்தான், பன்னு, ஹைபர் மற்றும் பஜௌர் மாவட்டங்களில் தேரிக் இ Taliban போராளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இத்தகைய தாக்குதல்கள் Pakistan அரசுக்கு எதிராக அண்மை காலங்களில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அக்டோபர் பத்தொன்பது அன்று உத்தரகண்ட் மாநிலத்தில் படையினருடன் உரையாற்றிய போது தற்காலிக துப்பாக்கி சண்டை நிறுத்தம் இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்ந்து கொண்டிருப்பதாகவும் எல்லை பாதுகாப்பை உறுதி செய்யும் இரண்டாம் கட்டத்திற்கு தயாராகி வருவதாகவும் தெரிவித்திருந்தார். Pakistan மீண்டும் பயங்கரவாத செயல்களுக்கு தயாராகி வருவதாக வெளியான தகவல்களுக்கு இந்திய ராணுவம் எச்சரிக்கையாக உள்ளது என்றும் எதிர்கால தூண்டுதல்களுக்கு மேலும் வலுவான பதில் அளிக்கப்படும் என்றும் திவேதி தெரிவித்துள்ளார். பிரதமர் Modi Vikrant போர்க்கப்பல் அர்ப்பணிப்பின் போது பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு தொடங்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய கடற்படை ஏற்படுத்திய பயமும் இந்திய விமானப்படையின் அசாத்திய திறனும் இந்திய இராணுவத்தின் வீரமும் மேலும் மூன்று படையினங்களின் சிறந்த ஒருங்கிணைப்பும் பாகிஸ்தானை விரைவில் சரணடைய செய்தது என்று பேசியிருந்தார். இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பலான I N S Vikrant MiG twenty nine K போர் விமானங்கள் மற்றும் பல்வேறு ஹெலிகாப்டர்கள் உட்பட முப்பது விமானங்கள் வரை தாங்கும் சக்தி கொண்டது. கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனத்தால் உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்டது Vikrant. இந்த Vikrant போர்க்கப்பலும் விரைவில் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கான பச்சை கொடியைத்தான் பிரதமர் Modi காட்டியிருக்கிறார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.